கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1632 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் உயிர்த்தெழுந்த அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அவர் உயிர்த்தெழுந்த திருநாள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஒரு ஆசீர்வாதமான காரியங்களை கொண்டு வருகிற நாளாக, உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிற குடும்பமாக இருக்க பிரார்த்திக்கிறேன். மார்க்கு 16ஆம் அதிகாரம் 6வது வசனம், அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம். ஓய்வு நாளான பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும் இயேசுவுக்கு சுகந்த வர்க்கம் இடும்படி அவைகளை வாங்கி கொண்டு முதலாம் நாள் அதிகாலையில் சூரியன் உதயமாகிற பொழுது கல்லறையினிடத்தில் வந்து, கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற பொழுது அந்த கல் தள்ளப்பட்டு இருப்பதை கண்டார்கள். கல்லறைக்குள் பிரவேசித்து வெள்ளை அங்கி தரித்த ஒரு மனிதனை கண்டார்கள், ஒரு வாலிபனை கண்டார்கள், பயந்தார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை. மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவர்களும், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, இயேசுவுக்கு சுகந்த வர்க்கம் இட வேண்டும். ஆனால் கல்லறையின் வாசலிலே வைக்கப்பட்ட கல் மாபெரும் கல், பெரிய கல், பாரமுள்ள கல், அதை யார் புரட்டுவார்கள் என்று சொல்லி தயங்கி தயங்கி பேசிக்கொண்டே போனார்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில் இருக்கிற பெரிய பிரச்சனையை யார் புரட்ட முடியும், யார் மாற்ற முடியும் என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? தேவனே உன் பெரிய பிரச்சனைகளை மாற்றுவார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமை உனக்கு தடையாயிருக்கிற கற்களை புரட்டி போடும், தடையாயிருக்கிற காரியங்களை உடைத்து நொறுக்கி போட்டுவிடும். அவர் உனக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார், எனக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார், நமக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் எனக்காக உயிர்த்தெழுந்தீர் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள கிருபை செய்யும். அன்றைக்கு மூன்று சகோதரிகளும் யார் கல்லை புரட்டி தள்ளுவார்கள் என்று புலம்பிக் கொண்டிருந்த வேளையில் கல் புரட்டி தள்ளப்பட்டது. இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன் பிரச்சனை மாறுமா? யார் என் பிரச்சனையை மாற்றுவார்கள்? யார் என் கடனை அடைப்பார்கள்? யார் என் வியாதியை மாற்றுவார்கள், சுகம் தருவார்கள் என்று கலங்கி நிற்கிறாயா? வார்த்தை உன்னை தேடி வருகிறது. உயிர்த்தெழுந்த இயேசு உன் பிரச்சனையை மாற்றுவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.